ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியலை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமா? டாக்டர் பட்டத்துக்காக சிபாரிசு செய்ய வந்த விஜயோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்திருப்பாங்களா, அவங்கக்கிட்ட விஜயா சொல்லிகிட்டு இருக்காங்க, நான் இப்போ வர்றப்ப கூட ஒரு பிச்சைக்காரங்க வந்து ரோட்டில் காசு கேட்டாங்க, அவங்களுக்கு கொடுத்துட்டு அப்புறம் ஸ்கூலுக்காக ஒருத்தவங்க ஃபீஸ் கட்ட முடியலன்னு சொல்லி ஒரு பொண்ணு வந்து என்கிட்ட ரொம்ப கெஞ்சிக்கிட்டு இருந்தா, அதுக்காகவும் இப்போ பணத்தை கொடுத்துட்டு இப்போ தான் வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்புறமா விஜயாவுக்கு டாக்டர் பட்டம் கொடுக்க வந்தாங்களா, அவங்கக்கிட்ட வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் சொல்லிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு, பரவாயில்லைங்க, உங்களுக்குனாலும் இந்த மனசு இருக்குது, உங்களுக்கு தான் இந்த டாக்டர் பட்டம் கண்டிப்பாக கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதுக்கு விஜயா பெருந்தன்மை இல்லைங்க, இது என்னோட டாக்டர் பட்டத்துக்காக நான் இதெல்லாம் பண்ணலை, என் மனசில் இந்த மாதிரி வந்து யார் கேட்டாலும் என் மனசுக்கு கஷ்டமாக இருக்கும், அதனால நான் கொடுத்துருவேன் அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதை கேட்டுட்டு பார்வதி, அடி பாவி எப்படி நடிக்கிறா வாரா அப்படின்னு வந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா இந்த டாக்டர் பட்டம் கொடுக்கறதுக்காக சிபாரிசுக்கு வந்தாங்களா, அவங்க வந்து சரிங்க இந்த ஃபார்மில் எல்லாம் கையெழுத்து போடுங்க, உங்களுக்கு தான் கண்டிப்பாக டாக்டர் பட்டம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமய கையெழுத்து போடுறப்ப வந்துட்டு முத்து வர்றாங்க. முத்து எடுத்திருந்த அந்த பிச்சைக்காரனை வந்து விஜயா வந்து அடிச்சிரு அடிச்சிருப்பாங்க. என்கிட்ட காசும் கிடையாது ஒன்றும் கிடையாது போடா அப்படின்னு சொல்லி விரட்டி விட்டுருப்பாங்க. அதையும் முத்து வீடியோ எடுத்திருப்பாங்க. ஒரு ஒரு அம்மா வந்து அவங்க பையனுக்கு வந்து காசு ஃபீஸ் கட்டணும், அதனால காசு கொஞ்சம் கடனாக கொடுங்கன்னு சொல்லி கேட்டதுக்கு அந்த அம்மாவையும் திட்டி அனுப்பியிருப்பாங்களா. அந்த வீடியோவையும் முத்து வந்து வீடியோ எடுத்திருந்ததை வந்து அவங்கக்கிட்ட போட்டு காட்டிகிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் எல்லாம் விஜயாட்ட கேட்குறாங்க, அந்த டாக்டர் பட்டம் கொடுக்க வந்தவங்க, நீங்கள் ஒரு மாதிரி சொல்கிறீங்க, இங்கே இந்த வீடியோவில் எல்லாம் வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இந்த டாக்டர் பட்டம் உங்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த கடுப்பில் வீட்டுக்கு வர்றாங்க விஜயா. வீட்டுக்கு வந்து எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிகிட்டு இருக்காங்க, இவங்கனால என்னோட டாக்டர் பட்டம் கொடுக்கறதே எனக்கு கேன்சல் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அப்போ அப்போ அண்ணாமலை கேட்குறாங்க, என்னடா முத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா, டாக்டர் பட்டங்கிறது வந்து நல்லது செய்கிறவங்களுக்கு மட்டும்தான் கொடுப்பாங்க, டாக்டர் பட்டம் வாங்கிறதுக்காகவே நல்லது செய்கிற மாதிரி நடிக்கிறவங்களுக்கு கொடுக்கக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அப்படின்னு வந்து அண்ணாமலையும் சொல்கிறாங்க. அப்போ ரவி சொல்கிறாங்க, ஆமாம்மா டாக்டர் பட்டம் வந்து நல்லது பண்ணுறவங்களுக்கு தான் டாக்டர் பட்டம். சரி இப்போ இப்போயே அது வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு கொடுத்த பின்னாடி அது வந்து அவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா அது வந்து நம்மளுக்கு ரொம்ப அசிங்கமாயிரும்ல அப்படின்னு சொல்லி ரவி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு மனோஜ் இருந்துக்கிட்டு, டாக்டர் பட்டங்கிறது நம்ம தேடி தான் போய் வாங்கணும், நம்மளை தேடியெல்லாம் வராதுல்ல அப்படின்னு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனோஜ் இந்த ராணியை பழி வாங்கிறதுக்காக ஒரு ஐடியா பண்ணி மனோஜும் மனோஜோட ஃப்ரெண்டு சொல்கிறத கேட்டுட்டு ராணி வீட்டுக்கு போகிறாங்க. ராணியோட வீட்டுக்காரரு ஹஸ்பண்ட் இல்லாதப்ப வீட்டுக்கு போய் ராணிக்கிட்ட தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணுறாங்க. அப்போ மனோஜ் சொல்கிறாங்க, நான் உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டேன்னு சொல்லி நடந்துக்கிட்டேன்னு சொல்லி தானே நீ என்னைய வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்ணுற, அதை உண்மையாகவே இப்போ நான் நிரூபிச்சிட்றேன் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறமா ராணி கத்துறதை பார்த்துட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து மனோஜை அடித்து துவைச்சிட்றாங்க. இப்படியாக இன்றைய எபிசோட் முடிவடைகிறது ஃப்ரெண்ட்.